ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நான் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு நாங்கள் பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட் ஒரு டின்னர் ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கிச்சனில் இருந்த மீதம் உள்ள பொருள் எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இதில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டு அடுப்பு திண்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, குடும்ப பெண்கள் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். ஸோ அவங்க சுறுசுறுப்பாக இருந்தாங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமேவும் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒருவேளை குடும்ப பெண் சோம்பேறியாக இருக்காங்க அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. ஸோ எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். அந்த டேவையுமே மகிழ்ச்சியாக ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு நம்மளே நம்மளை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், அந்த டேவை ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு என்னென்னா, சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமேவும் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை எப்படியாவது நம்மளை விட்டு போக வச்சிடணும். அதிலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவுமே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே நல்லா நீட்டாக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும். லேடிஸ் மோஸ்ட்லி கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறது நைட்டி தான். நைட்டி வந்து தப்பானன்னு சொல்ல முடியாது, பட் அது போட்டுக்கிட்டால் நம்ம அதை போட்டுட்டு வெளியில் போக முடியாது, பார்க்கவும் நம்ம ப்ளசண்ட்டாக இருக்க மாட்டோம். ஸோ அதை விட பெட்டரான ட்ரெஸ்ஸஸ் ப்ரிஃபர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணி எப்போயுமே ப்ரெசன்டபுளாக இருந்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கும் நம்மளை பார்க்கையில ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வரும். அதுக்காகவாவது நம்ம எப்பயுமே ப்ரெசன்டபுளாக இருக்கணும். அதனால் நமக்குமே பாசிட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் நமக்காக ஒரு டென் மினிட்ஸ் ஒதுக்கி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்மளோட மாய்ஸ்சரைசர், பவுடர் இதெல்லாம் போட்டு லைட்டான லுக்லேயே இருந்தாலுமே ப்ரெசன்டபுளாக இருந்தால் அது ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு திங், மார்னிங் வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்றணும். நம்ம இஷ்டமான தெய்வத்தை கும்பிடணும். அப்போ வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், நம்ம வீட்டுமே பாசிட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னா, நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசணும். நம்ம நம்ம பேசுகிறதுலேருந்து பாசிட்டிவ் திங்கிங் தான் வீடு ஃபுல்லாக பரவணும். அதுக்காக ரொம்ப சத்தமாக பேசக்கூடாது, அமைதியாக நல்ல வார்த்தைகள் மட்டுமே பேசுகிற மாதிரி இருக்கணும். நம்ம லேடிஸ் அதை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்.
நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியோ இல்லை ரொம்ப கத்தி கத்தி பேசுகிற மாதிரியோ இருந்தால் வீடில் இருக்க ஒரு ஹாப்பினஸ்ஸே போயிடும். ஸோ அதுக்காக நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம பாசிட்டிவாக இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியும் பாசிட்டிவாக இருக்கும். அது எப்பயுமே நம்ம மைண்டில் இருக்கணும். நம்ம பாசிட்டிவிட்டியை பரப்பணும் அப்படின்னா நம்மளை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். அதுவே நம்மளோட ஃபேமிலியை ரொம்ப நல்லா பார்த்துக்கும். நெக்ஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா எப்பயுமே சிரித்த முகத்தோடு இருக்கணும். இதுவுமே ஒரு பாசிட்டிவிட்டி தான். நம்ம எப்பயுமே சிரித்த முகத்தோடு இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கவங்களும் அதே மாதிரி இருப்பாங்க. அது நம்மளோட மைண்டையும் ஹாப்பியாக வச்சுக்கும், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு சேஞ்சை உணர்வீங்க. லைஃப் டைமில் அது ஒரு நல்ல சேஞ்ச் கொண்டு வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா நம்ம மைண்டை சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ நான் இப்போ சொன்ன எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணாலே நம்ம மைண்டு சுத்தமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா நம்மளோட உடம்பையும் சுத்தமாக வச்சுக்கணும், நம்மளை சுற்றி இருக்க இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ நம்மளோட ஃபேமிலி எப்போயுமே ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக இன்றைக்கான ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் முட்டை தொக்கும் செஞ்சுருந்தேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு குட்டி துண்டு இஞ்சி, பெருஞ்சீரகம், சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்த்து அது கூட வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான். வெங்காயம் வ கொஞ்சம் வதங்கினோடனே அது கூட தக்காளியும் சேர்த்து அது கூடவே குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் நான். எங்கள் வீட்டில் அரைச்சதை அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தக்காளி நல்லா வேகட்டும். அது கூடவே நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கணும். இது இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி வச்சுக்குவோம். அந்த மீன் வயல் அங்கிட்டு சப்பாத்தியும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இது நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு மூணு முட்டை, ரெண்டோ மூணோ நமக்கு தேவையான அளவு முட்டையை உடச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். ஊ ஊற்றிட்டு உடனே அதை அப்படியே கிண்டி விட்டுறணும். ஸோ அப்படியே முழுசாக எல்லாம் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும்போது இது ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முட்டை கிரேவி வைக்கிறீங்க அப்படின்னா இது சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நல்லா கிண்டி விட்டோடனே அதை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன், முட்டை நல்லா வேகிற வரைக்கும். ஸோ நல்லா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தியும் போட்டு முடிச்சிட்ட மீன்வைல் நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம். சப்பாத்தியும் இந்த முட்டை தொக்கும் வச்சு சாப்பிடையில டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உங்கள் கமெண்ட்ஸும் உங்கள் லைக்கும் தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும் இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு. ஸோ ஆல்ரெடி கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தனால நைட்டு பால் மட்டும் தயிருக்கு பால் காய்ச்சி உர ஊற்றிட்டு போய் படுத்துட்டோம். இப்படி தான் எங்களோட ஈவினிங் முடிஞ்சிச்சு. என் பையனுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கனால இந்த வீக் நாங்கள் கிளாஸ்க்கு போகலை. அதனால் வீட்டில் என்னோடய ரொட்டீன் தான் பார்க்குறீங்க. இதுவே கிளாஸ்க்கு போகிறதா இருந்தால் ரொட்டீன் வேறு மாதிரி இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.